உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடனை என்னால அடைக்க முடியல, இந்த இஎம்ஐயை கட்டி முடிக்க முடியல அப்படின்னு சொல்றீங்களா, இந்த ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டி முடிக்க முடியல அப்படின்னு நிறைய முடியலன்ற ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம்ல. தேவன் சொல்றாங்க இதெல்லாம் என்னால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வீடு கட்டி முடிக்க முடியல, வீடு வந்து ஒண்ணு வாங்குவேனான்னு தெரியல, கல்யாணத்தை நான் பண்ணி வைப்பேனான்னு தெரியல, என் பிள்ளைங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு சில முடியாத நிலைகள் நம்ம மனிதர்களுக்கு இருக்குதுல்ல. தேவன் சொல்றாங்க நான் முடித்து வைப்பேன். நல்ல வேலையில உட்கார முடியல அப்படின்னு சொல்றீங்களே, சொத்தை விற்க முடியல, இந்த சொத்துக்காக நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன் அதை விற்க முடியல அப்படின்றீங்களா, இந்த பத்திரத்தை திருப்ப முடியல, இந்த வியாதியோட தான் நான் வாழணுமா, வாழ்க்கை ஃபுல்லா இந்த வியாதியோட தான் வாழணுமா, இது என் கூடயே இருக்குதே, இதுல இருந்து என்னால விடுதலை ஆக முடியாதா, இத மாதிரி முடியாதவைகள் இருந்து தேவன் உங்களை காப்பாத்துறாரு. எதுலயுமே நான் ஃபர்ஸ்ட் முடிக்க முடியல, முந்தி கொள்ள முடியல, முடிச்சோமா வந்துட்டோமா அப்படி கிடையாது, நிலுவை எல்லாம் நிலுவையில போட்டு வச்சிடுறேன், முடியல முடியலன்னு போட்டு நிலுவையில தான் நிக்குது. எதையுமே என்னால ஜெயிக்க முடியல, வெற்றி கொள்ள முடியல, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியல, என்னால ஒரு திறமைகளை வளர்க்க முடியல அப்படின்றீங்களா. தேவன் அதற்காக தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஒருத்தரும் அப்படிதான் சொன்னாரு, என்னால ஃபர்ஸ்ட் போய் அந்த குளத்துல பெதஸ்தா குளத்துல இறங்க முடியல, ஃபர்ஸ்ட் போனாதான் நான் வந்து சுகம் கிடைக்கும், எனக்கு ஃபர்ஸ்டே போய் ஃபர்ஸ்டே என்னால முந்தி கொள்ள முடியல, ஃபர்ஸ்டே போய் அந்த தண்ணிக்குள்ள இறங்க முடியல, அதனாலதான் எனக்கு சுகம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பாருங்களேன், யோவான் ஐந்து ஏழு, அதற்கு அந்த வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். நம்மளை விட மத்தவங்க முந்திக்கிறாங்க அப்படின்னு தான் அந்த வியாதியஸ்தன் சொன்னான். உடனே ஏசு என்ன சொன்னாரு, உன்னால முந்திக்க முடியல, அதனால நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த வியாதியை சரி பண்ணி அனுப்பிடுறாரு. தேவன் அப்படிதான் நம்மளுக்கு உதவி செய்ய இன்னைக்கு வராரு. உங்களால முந்தி எதையும் முடிக்க முடியல, இல்ல ஃபர்ஸ்ட் வர முடியல, அதனால தேவன் என்ன பண்றாருன்னா உங்களால முடியாததை அவர் முடிச்சு தருவதற்காகவே இன்னைக்கு வராரு. அவர் கரெக்டா முடிச்சு தந்துருவாரு. ஓகேங்களா? நீங்க நிலுவையில போட்டதெல்லாமே அவர் சரி பண்ணி தந்துருவார், முடித்து தருவார்.
ஓகேங்களாங்க? ஏன்னா அவர் தெய்வம், ஏன்னா அவர் பர அவர் வந்து பரலோகத்தின் தேவன், அவர் முடிச்சு தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி. உங்க பிள்ளைங்களால எதையும் முந்தி முடிக்க முடியல, எதையும் ஃபர்ஸ்டே முடிச்சு வைக்க முடியல, எல்லாம் நிலுவையில போட்டிருக்காங்க. முடியாதது அப்படின்னு நிறைய லிஸ்ட் வச்சிருக்காங்க. நீங்க முடித்து கொடுப்பதற்காகவே வந்திருக்கீங்க. ஏன்னா நீங்க தெய்வம், நீங்க சாமி, உங்களால முடிச்சு கொடுக்க முடியும் எல்லாத்தையும். நீங்க பரலோகத்தின் தேவன். அதற்காக நன்றி. உங்க பிள்ளைங்களுக்கு முடியாததெல்லாம் முடிச்சு கொடு கொடுக்க போறீங்க இன்னைக்கு. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. அங்க அனுப்பாதீங்க. எங்க பாவங்களை இங்கேயே கழுவி பரலோகத்துக்கு எங்களை தள்ளி விடுங்கப்பா. பா, நீங்க எந்த ஒரு நொடி இந்த பூமிக்கு வரப்போறீங்க, அதற்காக தான் காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுப்பீங்க. நாங்க அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்க பார்க்க வருவோம். பரிசுத்த குறைச்சல் இருந்தா நீங்க விட்டுட்டு போயிடுவீங்க. பா, தயவு செய்துப்பா அதை மாதிரி எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த தருணம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில இருந்து நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. உதவி செய்யுங்கப்பா. பா, நன்றி அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க சாமி. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க, தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்திலையும் நாங்கள் வரணும், வந்து உங்க ஆட்சியை பார்க்க வரணும்ப்பா. உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.